நான் தாண்டி சரியாவே பண்ணல. ஏன்? வெரி ஹார்ட், பேப்பர் ரொம்ப டஃப்டி.
பஞ்சவர்ணம், எக்ஸாம்லாம் எப்படி எழுதிருக்க?
அவளுக்கு என்னடி, அவ நல்லாவே எழுதிருப்பா.
அவ மட்டுமா? அவளை பார்த்து காப்பி அடிச்ச விமலாவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுவா.
எப்படி?
அழகா வரைஞ்சிருக்கீங்க.
நான் எங்க வரைஞ்சேன்? காப்பி தானே அடிச்சேன்.
காப்பி அடிச்சீங்களா?
ஆமா, கடவுள் வரைஞ்ச அழகான சித்திரம், அதை பார்த்து தானே வரைஞ்சேன். அதனாலதான் காப்பின்னு சொன்னேன்.
இப்போ மேட் பால் விளையாட போறோம். இந்த பந்தை யார் வேணும்னாலும் எடுத்து யார வேணும்னாலும் அடிக்கலாம். Okay, ready? You.
கொஞ்சம் நில்லு சத்யா. இரு இரு இரு, குளிர போக்குறேன். அட
இருக்காத,
சரி சரி சரி, குளிருதா? இரு, குளிர போக்குறேன்.
எப்படி?
எப்படியா? இப்படி.
ஏண்டி, நாங்க இவ்வளவு நேரம் தேய்ச்சி விட்டோமே, இன்னுமா குளிர் போகல?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடி, எனக்கு ஊர் ஞாபகம் வந்துடுச்சு.
ஊர் ஞாபகம் இல்லடி, அப்புறம் ஞாபகம் வந்துட்டுன்னு சொல்லு.
போங்கடி.
அடச்சி போ.
Ready please. Smile.
Steady please. கொக்கு மாதிரி கழுத்தை நீட்டாத. ஆ ஆ, அப்படியே அப்படியே. ஓகே, எங்க ஒரு போஸ்ட் கொடு.
அட வேற போஸ்ட் கொடு, கொஞ்சம் சிரியேன். சரி. ஏய், சிரிக்க சொன்னா எப்படியா சிரிக்கிறது?
எப்படி சிரிக்கிறதா?
இப்படி. என்ன சிரிக்கிற நீ? நான் சிரிக்க வைக்கட்டுமா? அப்படியே இரு, அப்படியே இரு. ஓகே,
thank you. ஆமா, எப்பவும் என்னை இப்படியே சிரிக்க வைப்பீங்களா?
எப்படி கிச்சி கிச்சி மூட்டியா?
சரி சரி, நீங்க அப்படி போய் நில்லுங்க, நான் உங்களை போட்டோ எடுக்கிறேன்.
இரு இரு. போ.
எங்க நேரா பாருங்க. ஏன் இந்த திருட்டு மொழி முழிக்கிறீங்க? கொஞ்சம் சிரிங்களேன். ஓகே.
பஞ்சு, நாம ரெண்டு பேரும் இப்படியே சேர்ந்து.
ஐயோ, அப்படிலாம் தப்பு பண்ணக்கூடாது, விடுங்க.
ஒரு போட்டோ எடுத்துக்கலாமேன்னு சொன்னேன்.
அப்படியா? நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
சரி, நீ இங்கே இரு, நான் போய் கேமராவை ஸ்டாண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டு ஓடி வந்து உன் பக்கத்துல நிக்கிறேன். Okay okay.
okay சீக்கிரம் சீக்கிரம். ரெடியா? ரெடியா?
இரு இரு.
ஐயோ,
என்ன பாட்டி?
ரெண்டு பேரும் போட்டோ எடுக்கிறீங்களா தம்பி?
ஆமா,
என்ன கொஞ்சம் போட்டோ எடுக்கல.
ரொம்ப ஆசைதான் பாட்டிக்கு.
நான் அழகா இல்லைன்னு பாத்தியா? சின்ன வயசுல எவ்வளவு அழகா இருப்பேன் தெரியுமா?
போட்டோ தானே? இரு இரு.
வாங்க.
பாட்டி ரெடி. கண்ணை மூடிக்கணும், கண்ணை திறக்க கூடாது. அப்படியே. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். Ready, okay. பெரிய சீனத்தம்மனு போட்டோ வேணுமா? போட்டோ. ஓடியா ஓடியா ஓடியா.
கிட்டு, ஏய் கிட்டு,
ஹாய்,
இத பாத்தீங்களா?
என்ன
ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன்.
எங்க கூட பாக்கலாம்?
இந்தாங்க ஸ்வீட், நானே செஞ்சது.
இனிக்குமா?
அதான் ஸ்வீட்னு சொன்னேனே.
நீயே செஞ்சதுன்னு சொன்னியே. சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
ம் ஸ்வீட்டு தீர்ந்து போச்சு.
அந்த ஸ்வீட் தீர்ந்து போனா என்ன, இந்த ஸ்வீட் இருக்கே.
ஆசைய பாரு.
ஏய் ஏய் ஏய்,
கேட்டாப்புல சிரிச்சாப்புல கொடுத்தாப்புல எடுத்தாப்புல நான் கூட கொண்டேன் இல்லை. சிலையாட்டம் நின்னாய தங்க கட்டி. கேட்டாப்புல சிரிச்சாப்புல கொடுத்தாப்புல எடுத்தாப்புல நான் கூட கொண்டேன் இல்லை.
பக்கம் வந்து நின்னாப்புல வெக்கம் வர சொன்னாப்புல பாடம் ஒண்ணு படிச்சாப்புல இருக்குல்ல. பக்கம் வந்து நின்னாப்புல வெக்கம் வர சொன்னாப்புல பாடம் ஒண்ணு படிச்சாப்புல இருக்குல்ல. அது எத்தனையோ ஆனந்தமா இருக்குல்ல. அது எத்தனையோ ஆனந்தமா இருக்குல்ல. அதுதான் நமக்கு இல்ல, அதுதான் நமக்கு இல்ல.
சந்தோஷம் கண்டேன் இல்ல.
ஹாய் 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 கேட்டாப்புல சிரிச்சாப்புல கொடுத்தாப்புல எடுத்தாப்புல நான் கூட கொண்டேன் இல்லை. நேத்து ஒன்ன நினைச்சாப்புல சேர்த்து கொஞ்சம் அணைச்சாப்புல ஊத்து போல ஆசை பொங்குது நெஞ்சில.
தாலி ஒண்ணு போட்டாப்புல தலை குனிஞ்சு நிக்கையில தவிக்குது சின்ன புள்ள வெக்கத்துல.
நேத்து ஒன்ன நினைச்சாப்புல சேர்த்து கொஞ்சம் அணைச்சாப்புல ஊத்து போல ஆசை பொங்குது நெஞ்சில.
தாலி ஒண்ணு போட்டாப்புல தலை குனிஞ்சு நிக்கையில தவிக்குது சின்ன புள்ள வெக்கத்துல.
வயலு பக்கம் விரிச்சு போடு வைக்கல,
அதுக்கு ஒண்ணும் பசி எடுத்து நிக்கல.
வயலு பக்கம் விரிச்சு போடு வைக்கல,
அதுக்கு ஒண்ணும் பசி எடுத்து நிக்கல.
ஏதோ நினப்புல
எனக்கும் பொறுக்கல,
ஏதோ நினப்புல
எனக்கும் பொறுக்கல. பார்த்தாப்புல பேசினாப்புல தொட்டாப்புல தொடர்ந்தாப்புல சந்தோஷம் கண்டேன் இல்ல.
கேட்டாப்புல சிரிச்சாப்புல கொடுத்தாப்புல எடுத்தாப்புல நான் கூட கொண்டேன் இல்லை.
தேராட்டம் வந்தாயே ராஜா குட்டி,
சிலையாட்டம் நின்னாய தங்க கட்டி.
நான் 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 நான்.
நான் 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 நான்.